இப்போ பசுமை பூமியை வர சொல்லியிருக்கீங்களா அசோக்குமார் சார்? என்னென்ன உங்களுக்கு எங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கிட ஆசைப்படுறீங்க?
சார் இப்போ நாங்கள் ஃபஸ்ட் டைம் இது வரைக்கும் தென்னை விவசாயத்தில் இருந்ததில்லை.
அப்பாவுக்கு என்ன எஜுகேட் பண்ணணும்?
ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இருக்கிறோம்.
ம் நம்ம இது வரைக்கும் இங்க.
ஸோ நான் இந்த மாதிரி தென்னங்கன்று போடலாம்னு போது இந்த பக்கம் பக்கத்தில் போட்டிருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொருத்தருங்க ஒவ்வொரு இருபது அடியில் வைங்க, இருபத்தஞ்சு அடியில் வைங்க, இப்படி வைங்க, அப்படி வைங்கன்னு ஒவ்வொருத்தருங்க ஒன்று சொல்கிறாங்க.
ம் ம் ம்
ஒரு ஆலோசனை சொன்னாங்க.
ஆனால் யார் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து முன்னா அவங்க முன்னாடி ப பழகிட்டு வந்தது அதை அப்படியே சொல்கிறாங்க நம்மளுக்கு. ஆனால் சயின்ஸாக வந்து எந்த மாதிரி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து எதுவும் இல்லை, ஒன்றும் தெரியல.
இந்த ஏரியாவுக்கு ஒன்றும் இது வரைக்கும் வரல.
ஸோ அதனால் எப்படி பண்ணலாம் அப்படிங்கும்போது அப்புறம் நான் யூடியூப்பில் பார்க்கும்போது உங்கள் வீடியோஸ். ஸோ அதனால் உங்களை கூப்பிட்டு பார்ப்போம், நம்ம மண் எப்படி இருக்குது, நம்மளுக்கு எந்த மாதிரி தென்னை மரம் போடலாம், தண்ணி வளம் எப்படி இருக்குது, எந்த மாதிரி தென்னை மரம் போடலாம், எப்படி போடலாம், எப்படி வைக்கணும், இப்போ இந்த கால சூழ்நிலையில் எப்படி வச்சா தென்னை மரம் வரும் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை கான்டாக்ட் பண்ணேன்.
மண் வளம் எப்படி இருக்குது?
ஸோ அதை பார்க்கும்போது சரி நம்ம கூப்பிட்டு கேட்டு.